புதியவர்களை சந்திப்பது ஆபத்து என்றே நாம் நம் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கிறோம். புதியவற்றை சந்தேக கண் கொண்டு பார்க்கும்படி அறிவுறுத்துகிறோம். ரயிலில், விமானத்தில் பக்கத்து இருக்கையில் அமர்ந்திருப்பவரை திரும்பி பார்த்து புன்னகைப்பது கூட இல்லை. ஃபேஸ்புக்கில் யாரேனும் ஹாய் என்று அனுப்பினால் நாம் முதலில் மகிழ்வதில்லை, சந்தேகிக்கிறோம், அசௌகரியமாக உணர்கிறோம், பின்வாங்குகிறோம். அவர் உண்மையில் ஜென்யூனாக தன் நட்பு வட்டத்தை விரிவாக்கவும் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளவும் நம்முடன் நட்பு பாராட்ட நினைக்கலாம் அல்லவா? ஆனால் இப்போதைய சூழ்நிலையில் அந்த ஹாயின் பின்னால் ஏதோ பாலியல் முகாந்திரமோ, பிசினஸ் முகாந்திரமோ, பணம் கேட்கப் போகும் பீடிகையோ இருக்கலாம் என்று சந்தேகிக்கிறோம். இப்படி புதியவர்களுடன் பேசாமலும் தெரிந்தவர்களுடன் ஈகோ அல்லது ஆட்டிடியூட் காட்டி பேசுவதை தவிர்த்தும் இருந்தால் நம் மனது எப்போது விரிவடையும்? நம் பிள்ளைகள் எப்படி சமூக அக்கறையோடு வாழ்வார்கள்? உண்மைதானே? புதியவர்களை சந்திப்பது ஆபத்து என்றே நாம் நம் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கிறோம். புதியவற்றை சந்.